நாம் செல்லலாம். அனைவருக்கும் இன்று என்னவென்றால், இந்த குடி மற்றும் சாலையோரங்களில் பார்த்தீர்களேயானால் பல ஆண் பிள்ளைகள் எப்படி கிடக்கிறோம் என்பது கூட தெரியாமல் செயலிழந்து கிடக்கிறார்கள், உணர்விழந்து கிடக்கிறார்கள். அதை யாராவது பார்த்தால் என்ன செய்வார்கள்? ஐயோ பாவம், பரிதாபம் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். ஆனால் அவருக்கு எங்கே வீடு, என்ன செய்வது என்று யாராவது யோசிப்பார்களா? அந்த அளவுக்கு யோசிக்க இங்கு நேரம்தான் இருக்கிறதா? இல்லையே, நேரம் இல்லை. இன்னொன்று, இப்படி இவர்கள் உணர்வற்று கிடக்கிறார்கள். வீட்டில் உள்ளவர்கள் உணர்வோடு துடித்துக் கொண்டிருப்பார்கள். எங்கே சென்று விட்டார்கள், என்ன ஆகிவிட்டார்கள் என்று ஒரு ஒரு நிமிடமும் மொபைல் உங்களுக்கு கால் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அந்த காலை எடுத்து பேசுவதற்குரிய உணர்வு இருந்தால் தானே பேச முடியும். அந்த உணர்வு இல்லாமல் போவதால் அவர்களால் பேச முடிவதில்லை. மேலும் நிறைய விஷயங்களை இப்படி பார்த்தீர்களானால், குடிப்பதனால் என்னென்ன அவலங்கள் நேர்ந்து கொண்டிருக்கிறது சமூகத்தில் என்பதை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். மேலும் நேத்திக்கு சொன்னேன் அல்லவா, வண்டியில் செல்கிற சிறிய வயதுள்ள காலேஜ் சிறுவர்கள் இவர்களெல்லாம் தங்கள் உயிரை இழக்க நேரிடுகிறது. இது எல்லாம் ஒரு அவல நிலை என்றால், இதில் சிறு வயது உள்ளவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதில்லை. பெரியவர்கள், that means பெற்றோர்கள். இப்பொழுது ஒரு பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளை வீட்டில் இருக்கிறது என்றால், அந்த தகப்பன் குடித்து விட்டு வருவதனால் அந்த வீட்டில் உள்ள நிலை எப்படி இருக்கும்? மிகவும் மோசமாக இருக்கும். அதனால் அந்த பிள்ளைகளின் படிப்பு பாழாகக்கூடும். சரியாக படிக்க வேண்டிய ஒரு மனநிலையில் இல்லாமல் இருக்க போகும். அல்லது அவர்கள் என்ன கேட்கிறார்களோ அதை படிக்க வைப்பதற்கு அவர்களால் இயலுவதில்லை. ஏனென்றால் அப்பா குடிப்பழக்கத்திற்கு ஆளாய் அம்மாவை மிகவும் துன்புறுத்தி கொண்டிருக்கும் போது அம்மாவிற்கு என்ன மனநிலைமை இருக்கும்? என்ன படிக்க வைக்க வேண்டும், இவர்களை எந்த நிலைக்கு ஆளாக்க வேண்டும் என்பது கேள்விக்குரியதுதான். என்ன படிப்பு, அவளது படிப்பிற்கு எங்கு வேலை கிடைக்கும், எந்த திறமையை வளர்த்துக் கொள்ளலாம், என்ன செய்யலாம் பாருங்கள், நினைவு கூர்ந்து பாருங்கள். மிகவும் கடினமான ஒன்று. மேலும் அவள் முறையாக திருமணத்தை நடத்தி கொள்வாளா, இல்லை வீட்டில்தான் அவளுக்கு முறையான திருமணம் செய்து வைப்பார்களா என்பது தெரியாது. சோ ஒரு பெண்ணின் மொத்த வாழ்க்கையே கேள்விக்குறியாகின்றது. சரி, ஒரு பெண்ணின் வாழ்க்கை இப்படி சென்று விடுகிறது, புகுந்த வீட்டிலும் that means அப்பா வீட்டிலும் இப்படி சென்று விடுகிறது என்றால் அந்த பெண் என்ன செய்வதென்றே தெரியாமல் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்வாள் என்றால் மனக்குழப்பத்தோடு இருக்கும்போது அவளுக்கு வீட்டில் பார்க்கும் பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கொள்ளும் அளவிற்கு அவர்கள் செய்தால் பரவாயில்லை. இல்லை என்றால் என்ன நடக்கும்? யாரோ ஒருவரை பார்த்து அவசர கதியாக அவளின் டிப்ரெஷன் ஸ்டேஜில் அவள் ஏதோ ஒரு முடிவெடுத்து அந்த நேரத்தில் அவள் ஏதோ ஒரு லவ் மேரேஜ் பண்ணி கொண்டாள் என்றால் அவள் வாழ்க்கை நல்லா இருக்குமா என்று கட்டாயமாக நமக்கு தெரியாது. கடைசியில் யோசித்து பாருங்கள், இதில் ஆண்கள் ஏதோ குடித்துவிட்டு அவர்கள் ஜாலியாக இருக்கிறார்கள் என்றே வைத்துக் கொள்வோம். ஆனால் ஒரு பெண்ணின் நிலை, ஒரு மனைவியாக இருக்கும்போது பெண்ணின் நிலை யோசித்து பாருங்கள், மிகவும் மோசமாகத்தான் இருக்கும். ஒரு அம்மாவாக இருக்கும்போது மனநிலையை யோசித்து பாருங்கள், தன் பிள்ளைக்கு எதையும் செய்ய முடியாத ஒரு மனநிலையில்தான் இருப்பார்கள். அந்த பெண்ணின் மனநிலையை யோசித்து பாருங்கள், நமக்கு அம்மா எதுவும் செய்யவில்லையே என்ற குற்ற உணர்வோடு அவள் வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டு போனால் அங்கும் அதே போல் எண்ணத்தோடு போவதனால் ஒருவேளை அங்கும் அந்த பெண்ணுக்கு அதே மாதிரி ஒரு மாப்பிள்ளை அமைந்து விட்டால், அதே போல் வாழ்க்கை தகப்பன் என்ன செய்தாரோ அதே போல் வாழ்க்கை இருந்து விட்டால் எப்படி இருக்கும் அவள் வாழ்க்கை? யோசித்து பாருங்கள். இன்று ஒரு ஒரு பெண்களின் வாழ்க்கையிலும் தகப்பன்மார்களின் பங்கு 100% இருக்கிறது. ஆனால் எல்லா தகப்பன்மார்களும் அதை செய்கிறார்களா, அந்த கடமைகளை செய்கிறார்களா என்றால் அவர்கள் இது மாதிரி போதைப் பொருள்களை எடுக்கும் போது தன்னிலையிலே இல்லாத போது எப்படி பெண்களை பற்றி யோசிக்க முடியும்? பெண்களை இல்லை, தன் குழந்தைகளை பற்றி, எந்த குழந்தைகளை பற்றியுமே யோசிக்க முடியாது, மனைவியை பற்றியும் யோசிக்க முடியாது. ஸோ அவருடைய அந்த ட்ரிங்கிங் ஹேபிட், போதை என்ற ஒரே ஒரு சுகத்தில் மட்டும் அவர் வாழ்நாளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் எப்படி பிள்ளைகளை பற்றி யோசிக்க முடியும்? பிள்ளைகளை பற்றி யோசிக்க முடியாது. எனிவே பிள்ளைகள் என்ன ஆவார்கள் என்று அவருக்கு தெரியாது. அவருடைய ஒரு காலம் முடிந்து அவர் வயதோடு நல்ல ஆயுசோடு இருந்தார் என்றால் அவரது குடிப்பழக்கத்தை அவர் நிறுத்தி திரும்பி பார்க்கும் பொழுது அவருடைய பிள்ளைகள் வாழ்க்கை எங்கு சென்றிருக்கிறது என்றே அவரால் யோசித்து கூட பார்க்க முடியாது. அப்பொழுது அந்த பிள்ளைகளின் வாழ்க்கை கெட்டு போயிருந்தால் என்ன செய்ய முடியும்? மீண்டும் அந்த டிப்ரெஷனில் தான் அவரும் சேர்ந்து இருப்பார். எனவே ஒரு குடும்பம், ஒரு சமூகம், ஒரு குடும்பம் நன்றாக இருந்தால்தான் இந்த சமூகத்தில், இந்த சமூகம் என்பது ஒரு ஒரு குடும்பத்தையும் சேர்த்து வைத்தால்தான் சமூகம். சமூக கட்டமைப்பு நன்றாக இருந்தால்தான் இந்த நாடு நன்றாக இருக்கும். இந்த நாடு நன்றாக இருந்தால்தான் நாட்டின் பெர் கேபிட்டா இன்கம் என்று சொல்வார்கள். இந்த நாடு நன்றாக இருந்தால்தான் ஒரு ஒரு பெண்ணும் ஒரு ஒரு ஆணும் தன்னுடைய சுய சம்பாத்தியத்தோடு பினான்சியல் இண்டிபெண்டோடு வாழ முடியும். அப்படி இருந்தால் யாரையும் யாரும் சாராத ஒரு நிலை ஏற்படும். அப்பொழுது அவரவர்களுக்கு ஒரு நிம்மதி ஏற்படும். அவரவர்கள் தேவைக்கு என்ன வேண்டுமோ அவரவர்கள் செய்து கொள்ள முடியும் என்ற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது இங்கே இந்த நாட்டில் எந்த விதமான பயமும் இல்லாமல் எல்லோரும் இருக்க முடியும். ஏனென்றால் இங்கே திருட்டு இருக்காது, பொய் இருக்காது, அடுத்தவரை ஏமாற்றி பிழைக்கும் நிலை இருக்காது. இதை போல் பல விஷயத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். இன்று குடியால் என்னென்ன பிரச்சனை வருகிறது என்றால், குடித்ததனால் அவர்களுக்கு சரியான படிப்பு கிடைக்காமல் போகிறது. படிக்காமல் போவதனால் பல பேர்களுக்கு வேறு விதமான எண்ணங்கள் வந்து விடுகிறது. தன்னால் சம்பாதிக்க முடியவில்லையே என்ற குற்ற உணர்ச்சியால்.